சாதி மதம் பார்க்காமல் மனதில் தோன்றும் ஆழமான ஆத்மார்த்தமான அன்பிற்கு மறுபெயர்தான் காதல். ஆனால் அந்த காதலர்களின் குடும்பத்தாருக்கு என்னவோ சாதி மதம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிவதுதான் கொடுமை. ஆம், பீகார் மாநிலத்தின் வேறு சாதியுடன் ஓடிய பெண்ணை மரத்தில் வைத்து கட்டி அடித்து உதைத்த கொடூர சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. பீகார் மாநிலத்தின் வேறு சாதி ஆணுடன் ஊரை விட்டு ஓடிய பெண்ணை மரத்தில் கட்டி வைத்து தாக்கிய சம்பவம் அப்பகுதி மக்களிடம் அதிர். பீகார் மாநிலம் நாவாடா மாவட்டம் அருகே உள்ள ராஜூர் கிராமத்தைச் சேர்ந்த பெண்ணூர் சில தினங்களுக்கு முன்பு வேறு சாதி ஆணுடன் ஊரை விட்டு ஓடினார். இதனால் ஆத்திரம் அடைந்த கிராமத்தினர் அந்த பெண்ணை தேடி வந்தனர். இந்நிலையில் அவர்கள் இருவரும் பக்கத்தில் இருக்கும் வேறொரு கிராமத்தில் வசித்து வந்தது தெரிய வந்திருக்கு. இது குறித்து தகவல் அறிந்து ராஜூலி கிராமத்து பஞ்சாயத்தார் அந்த பெண் இருக்கும் இடத்தை தேடிச் சென்று அடித்து இழுத்து வந்து கொடுமை செய்துள்ளார்கள். பின்னர் பஞ்சாயத்து உத்தரவுப்படி அந்த பெண்ணை மரத்தில் கட்டி வைத்து ஐந்து மணி நேரம் விடாமல் அடித்து துன்புறுத்தியிருக்காங்க. பெண்ணின் பெற்றோர்களும் பஞ்சாயத்து கொடுத்த தீர்ப்பை ஆதரித்து மகள் அடிவாங்கும் காட்சியை பார்க்கும் வீடியோ தற்போது வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இது குறித்து பெண்ணின் தந்தை, எனது மகள் என்னுடைய விருப்பத்திற்கு மாறாக வேறு சாதி ஆணுடன் திருமணம் செய்து கொண்டதை நான் விரும்பவில்லை என்றும், மேலும் பஞ்சாயத்து கொடுத்த தண்டனை சரிதான் என்றும் கூறியுள்ளார். ஆனால் ராஜூரி காவல்துறையினரோ தமக்கு எந்த விதமான புகாரும் வரவில்லை என்று தெரிவிச்சிருக்காங்க. டிஜிட்டல் நூலகம், டிஜிட்டல் இந்தியா என்று உலகம் எங்கோ நகர்ந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இன்னும் சில கிராமங்களில் ஆலமரத்தடி பஞ்சாயத்துக்களும் அந்த பஞ்சாயத்துகளில் பெண்களுக்கு வழங்கப்படும் கொடூரமான தண்டனைகளும் நியாயமானதாகத்தான் இருக்கிறதா? இதை உரியவர்கள் ஏன் செவி மடுக்கவில்லை என்று கேள்வி எழுப்புகிறார்கள் பெண்ணியவாதிகள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.